ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. மாட்டு வண்டி என்று சொன்னால் கிராமங்கள் தான் நினைவுக்கு வரும் முதலில். இன்று கிராமங்களில் மாட்டு வண்டிகள் குறைந்து டிராக்டர்கள் வாகனம் வந்துவிட்டது. ஆனாலும் விடாப்பிடியாக இன்னும் சில பேர் மாட்டு வண்டி வைத்துக்கொண்டு விவசாயம் பார்த்து கொண்டு தான் இருக்கிறார்கள். மாட்டு வண்டி ஓட்டுவது ஒரு கலை. மாட்டின் சுபாவத்திற்கு ஏற்ப அதை அதட்டி ஓட்டுவார்கள். நான் சின்ன வயதில் என் அப்பிச்சி வீட்டில் இருந்துதான் பள்ளிக்கூடம் போவேன். அப்போது எங்கள் அப்பிச்சி வீட்டில் மாட்டு வண்டி இருக்கும். அப்பா எல்லாம் தேங்காய் எடுப்பது, குப்பை அள்ளுவதற்கு மாட்டு வண்டியை தான் பெரிதும் பயன்படுத்துவார்கள். அதனால் அடிக்கடி மாட்டு வண்டிக்கு வேலை இருந்து கொண்டே இருக்கும். தோப்பில் தேங்காய் எடுக்க போகும்போது வெறும் மாட்டு வண்டியாக தான் போகும். அதனால் நானும் எங்கள் சின்ன மாமனும் வண்டியில் ஏறி கொள்வோம். எங்கள் அப்பிச்சி தான் மாட்டை பூட்டி வண்டியை கிளப்புவாரு. அப்படி போகும்பொழுது என்ன சந்தோஷம், ஆய் ஊ என்று சத்தம் போட்டுக்கொண்டே போவோம். மாட்டு வண்டி தேங்காய் எடுக்கிற பக்கம் போயிடுச்சா அப்படியே எட்டு குதிச்சுட்டு ஆளுக்கு ஒரு தேங்காய் எடுத்து வண்டிக்குள்ள போடுவோம். தேங்காய் வண்டியில தேங்காய் நிரம்பிடுச்சுன்னா மறுபடியும் கிளம்பும் வீட்டுக்கு. நானும் எங்க சின்ன மாமனும் தேங்காய் மேலே ஏறி உட்கார்ந்துக்குவோம். அப்புறம் மாட்டு வண்டி வெறுமனே போயிட்டு இருக்கும்போது ரெண்டு கைகளையும் பலகையிலிருந்து எடுத்து விட்டு எதையும் பிடிக்காம நிக்கணும்னு போட்டி வைப்போம். அப்படியே மெதுவாக எந்திரிச்சு நின்று
ரெண்டு கையும் எதையும் பிடிக்காம நின்னா வரும் பாருங்க ஒரு பயம். அப்போ ஒரு சத்தம் வண்டிக்குள்ள. எங்க அப்பிச்சி திரும்பி பார்த்துட்டு கம்முன்னு உட்கார மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மாடுகளை விரட்டும். அப்படி இல்லையா இப்போ பூங்காவில் குழந்தைகள் விளையாடுமே சீசா, அது போல முன்னாடி இருக்கிற நொகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் உக்காந்துக்கிட்டு விளையாடுவோம். அதுக்கும் நீ முந்தியா நான் முந்தின்னு ஒரே ரகலையா இருக்கும். அப்பெல்லாம் ஒரு ஊருக்கு போறதுன்னா கூட மாட்டு வண்டி தான். கோயிலுக்கு போகணுமா மாட்டு வண்டி தான். அதுவும் கோயிலுக்கு போயிட்டு வர்றப்ப பொரிக்கடலை வாங்கி கலந்து ஆளுக்கு ஒரு கை அள்ளி போட்டுட்டு பேசிக்கொண்டே வருவோம். அப்பா எல்லாம் கோயில் விழா என்றால் மாட்டு வண்டி தான் பிரதான வாகனம். குடும்பமாய் போவார்கள் வண்டி பூட்டிக்கிட்டு. அந்த கணத்தை நினைத்து பார்த்தால் எவ்வளவு சந்தோஷம். நான் பள்ளி மேல் வகுப்பு செல்ல செல்ல மாட்டு வண்டியும் என்னை விட்டு விலகி கொண்டே சென்றது. அதன் அருமை அப்போது தெரியல, இப்போது தெரிகிறது. டிராக்டர் வந்து மாட்டு வண்டியின் உபயோகத்தை பெருமளவு குறைத்து விட்டது. இன்னும் சொல்ல போனால் நமது நாட்டு மாடுகளே குறைந்து விட்டன. எல்லாம் கலப்பின மாடுகள் தான். எங்கள் வீட்டில் கூட தாத்தா இருந்த வரைக்கும் நாட்டு மாடுதான் அதிகமாக வளர்ப்பார். பின் அவர் இறந்துவிட நாட்டு மாடுகள் வளர்க்கும் பழக்கம் போய் உழுவதற்கு எல்லாம் இப்போது எங்கள் வீட்டிலும் டிராக்டர் தான். மீண்டும் வருமா மாட்டு வண்டி என் நினைவுகளை சுமக்க?